அனைவருக்கும் தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சோ இந்த காணொளி மாபெரும் பேச்சு போட்டி தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக நடத்தணும் அதனுடைய இறுதி வெற்றியாளர்களை அறிவிக்கிறதுக்கான ஒரு காணொளி தான் இது ஏற்கனவே அறிவிச்சிருந்த மாதிரி ஒன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு உங்களுக்கு அறிவிக்கணும்னு சொல்லியிருந்தோம் அதன்படி இந்த காணொலி மூலமா வெற்றியாளர்களை இப்ப அறிவிக்க போறோம் அந்த கேட்டகரியில இறுதி பட்டியல் எப்படி தயார் பண்ணிருந்தோம் அப்படின்றத ஒரு காணொலி மூலமா தெளிவா சொல்லியிருந்தோம் வந்து தமிழ்நாடு இளைஞர் கட்சியுடைய டிரான்ஸ்பரன்சி வெளிப்படை தன்மை இந்த இறுதி பட்டியல்ல இருந்து இறுதி வெற்றியாளர்களை எப்படி தேர்ந்தெடுத்தோம் அப்படின்றதே வந்து ஒரு மிகப்பெரிய மனக்கடலா இருந்தது உண்மையிலேயே நான்கு சிறப்பான இந்த துறையை சார்ந்த வல்லுநர்கள்ட்ட கொடுத்து அவர்களுடைய தனிப்பட்ட மதிப்பெண்களையும் பெற்று அந்த மதிப்பெண்களை கூட்டி அதுல வரக்கூடிய ஆவரேஜ் மார்க் இல்லையா அதையும் சேர்த்துதான் இன்னைக்கு வந்து இந்த இறுதி வெற்றியாளர்களை அறிவிக்க போறோம் சோ அது மட்டும் இல்லாம பொதுமக்களுடைய ஆதரவும் எப்படி கிடைக்குது அப்படின்றத பொறுத்து அவர்களுக்கான மதிப்பெண்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தவறா எடுத்துட்டு இருந்தீங்க சோ அப்ப லைக்ஸுக்கு தான் மார்க்கா நல்ல திறமை இருந்தா மார்க் இல்லையா அப்படின்ற மாதிரி சோ அது இல்ல அது ஒரு ஆடட் வேலிடேஷன் தான் மக்கள் கிட்ட இந்த மாதிரியான திறமைகளை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு முயற்சி தான் சோ அதற்கும் நிறைய ஆதரவுகள் கிடைச்சது அதற்கும் உங்களுக்கும் போட்டியாளர்களுக்கும் வாழ்த்துக்கள் மக்களுக்கும் நன்றிகளை தெரிவிக்க கடமை போட்டிருக்கோம் மூன்று கேட்டகரியும் வெற்றியாளர்களை பார்ப்போம் பன்னிரண்டு வயதிற்கு உட்பட்டவர்கள் பிரிவு அந்த கேட்டகரிய முதல் பரிசை வெல்லக்கூடிய அந்த போட்டியாளர் யார் அப்படின்னா சாய் சரண்யா லோகேஷ் செங்கல்பட்டு மாவட்டம் அவர்களுக்கு தான் முதல் பரிசு இருபதாயிரம் ரூபாய் சென்றடையவிருக்கிறது அப்படின்றத பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் சாய் சரண்யா லோகேஷ் அவர்களுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் வாழ்த்துக்கள் மற்றும் இரண்டாம் பரிசு சி மாதினி ஓவியா திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த போட்டியாளர் அவருக்கு வந்து இரண்டாம் பரிசான பத்தாயிரம் ரூபாய் போய் சேருது அப்படின்றத தெரிவிக்க பெருமைப்படுறோம் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக மூன்றாம் பரிசு இங்கதான் ஒரு ட்விஸ்ட் அண்ட் சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா மற்ற போட்டிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அறிவித்த பிரைஸ் தொகையை கொடுக்கறதே வந்து அதிசயம் ஆனா தமிழ்நாடு இளைஞர் கட்சி பொறுத்த வரைக்கும் உண்மையான திறமைசாலிகளுக்கு அவர்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்றதுனால ஒரே மதிப்பெண் அடிப்படையில ஒரே மாதிரி நல்லா பேசி திறமையா இருந்த நபர்களை மூன்றாம் பரிசுக்கு பரிந்துரை செஞ்சிருந்தோம் அந்த மூன்றாம் பரிசு ஒரு நபருக்கு அல்ல நான்கு நபர்களுக்கு ஐயாயிரம் ஐயாயிரம் தலா கொடுக்க போறோம் இது ஒரு கேட்டகிரியிலும் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒரு கேட்டகிரியிலும் நம்ம வந்து இப்ப இந்த பட்டியலை பாக்குறோம் அதன்படி உங்களுக்கே தெரிய வரும் மூன்றாம் பரிசு தீட்சித் திண்டுக்கல் மாவட்டம் அவருக்கு மூன்றாம் பரிசு போகுது அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் மூசே வருண்ராஜ் சென்னை மாவட்டம் அவருக்கும் இன்னொரு மூன்றாம் பரிசு போகுது இந்த ஒரு கேட்டகரியில அவருக்கும் தமிழ்நாடு கட்சியின் வாழ்த்துக்கள் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த கௌதம் அவருக்கும் மூன்றாம் பரிசு அப்படின்றத அறிவிச்சிருக்கோம் நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த கா யாழனி அவர்களுக்கும் மூன்றாம் பரிசு அறிவிக்கப்படுகிறது சோ இந்த போட்டியாளர்களால் அனைவருக்கும் இந்த பிரிவுல வெற்றி பெற்ற அனைவருக்கும் தமிழ்நாடு கட்சியின் வாழ்த்துக்கள் அண்ட் தென் இந்த பிரிவுல போட்டியிட்ட அனைவருக்கும் உங்களுக்கான சான்றிதழ்கள் வந்தடையும் அப்படின்றதையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கும் அடுத்த பிரிவு பதிமூன்று வயது முதல் பதினெட்டு வயதிற்கு உட்பட்டவர்களுக்கான கேட்டகிரி இந்த கேட்டகிரில முதல் பரிசை வெல்லக்கூடியவர்கள் வே பிரனிதா ஈரோடு மாவட்டம் தான் முதல் பரிசு இருபதாயிரம் போய் சேருது அவருக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் வாழ்த்துக்கள் இரண்டாம் பரிசு ஆ நா யாழினி கோயம்புத்தூர் மாவட்டம் அவருக்கு இரண்டாம் பரிசான பத்தாயிரம் ரூபாய் போய் சேருது அவருக்கும் தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுக்கள் மூன்றாம் பரிசு போன்ற போன கேட்டகிரியில பார்த்தோம் இல்லையா மூன்று பரிசு வந்து மூன்றாம் பரிசு மூணு பேர் கொடுத்தோம் அதே மாதிரி இந்த கேட்டகிரிலையும் மூன்றாம் பரிசு மூன்று பேருக்கு கொடுக்குறோம் பாவேஷ் பிரசன்னா திருவாரூர் மாவட்டம் அவருக்கும் மூன்றாம் பரிசு எம் ஹரியரன் திருச்சிராப்பள்ளி அவருக்கும் மூன்றாம் பரிசு எம் ரிஷிகாந்த் கிருஷ்ணகிரி மாவட்டம் அவருக்கு மூன்றாம் பரிசு அறிவிக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷப்படுறோம் வெற்றி பெற்ற அனைவருக்கும் தமிழ்நாடு கட்சியின் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் இந்த கேட்டகிரியில போட்டியிட்ட அனைவருக்கும் உங்களுக்கான சான்றிதழ்கள் வந்து சேரும் அப்படின்றதையும் தெரிவிச்சுக்கிறோம் போட்டியிட்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள் அடுத்த மற்றும் கடைசி கேட்டகிரி பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்களுடைய வெற்றி பட்டியல் சோ இதுல பாத்தீங்கன்னா முதல் பரிசு திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த தனுஷ்கா தனுஷ்கா அவர்களுக்கு முதல் பரிசு இருபதாயிரம் ரூபாய் அவருக்கு போய் சேருது அவர்களுக்கும் தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் வாழ்த்துக்கள் இரண்டாம் பரிசு வேல்விழி மா நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த வேல்விழி அவர்களுக்கு இரண்டாம் பரிசு பத்தாயிரம் ரூபாய் போய் சேருது அப்படின்னு சொல்றோம் இந்த கேட்டகிரிலையும் பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்றாம் பரிசு வச்சிருக்கோம் இந்த இரண்டு மூன்றாம் பரிசை பெறுகிறவர் பே நித்யா திருச்சிராப்பள்ளி மூன்றாம் பரிசு அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஏ மேஷாக் ராணிப்பேட்டை மாவட்டம் அவருக்கும் மூன்றாம் பரிசு போய் சேருது அப்படின்றத சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் இந்த பிரிவுல வெற்றி பெற்றவர்களுக்கும் தமிழ்நாடு கட்சியின் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் மற்றும் இந்த கேட்டகரியில போட்டியிட்ட அனைவர்களுக்கும் உங்களுக்கான சான்றிதழ்கள் வந்து சேரும் அப்படின்றத இந்த காணொலி மூலமாக தெரிவிச்சுக்கோம் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் இறுதியா ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன் இங்க வெற்றி பெற்றவர்கள் தோல்வி பெற்றவர்கள் அப்படின்றது ஒரே ஒரு காரணத்தால் கிடைக்கும் இந்த போட்டியில பங்கு பெற்றாங்க அப்படின்றதுனாலதான் கிடைக்கும் வெளியே நின்று வேடிக்கை மட்டும் பார்க்கிறவர்களால வெற்றி அடையவும் முடியாது தோல்வி அடையவும் முடியாது அதனால எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் வாழ்க்கையில எந்த ஒரு சவாலா இருந்தாலும் அதை எதிர்கொள்றதுக்கு அந்த போட்டியில கலந்துக்க முயற்சி பண்ணுங்க கலந்து கொண்ட அனைத்து வெற்றியாளர்களுக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் இங்க கலந்து கொண்ட அனைவரும் வெற்றியாளர்கள் தான் அனைவருக்கும் தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் வாழ்த்துக்கள் பாராட்டுகள் இவர்களுக்கான பிரைஸ் மணி எப்படி கொடுப்போம் எப்ப கொடுப்போம் அப்படின்றத அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில அழைத்து பேசி தெளிவுபடுத்தப்படும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம் பரிசு தொகை அவர்களுக்கு வழங்குவதையும் காணொலிகள வெளியிடப்படும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம் அண்ட் தென் வெற்றி பெற்ற நம்ம கேண்டிடேட்ஸ் நம்ம பார்ட்டிசிபேஷன்ஸ் எல்லாருக்கும் சர்டிபிகேட்ஸும் இன்றும் ஒரு மாதத்துக்குள்ளாக உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்றதையும் தெரிவிச்சுக்கிறோம் நன்றி வணக்கம் உங்களுடைய பொன்னான நேரத்தை இந்த ஒரு போட்டியில் பங்கெடுத்ததற்காக உங்க அனைவருக்கும் பாராட்டுகள் மற்றும் ஒரு முறை உங்களுடைய கருத்துக்கள் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க உங்களுக்கான சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலும் தாராளமா கேட்கலாம் நன்றி நான் உங்க வேலூர் என்கையா தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் பக்கங்களை பின்தொடருங்க நன்றி